மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். அவரை டெல்லி விமான நிலையத்தில் மத்திய அமைச்சர் சோமண்ணா மற்றும் மத்திய அரசின் உயர் அதிகாரிகள் வரவேற்றனர். இந்தியாவில் 3 நாட்கள் தங்கியிருக்கும் மலேசிய பிரதமர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி உள்ளிட்டோரை சந்தித்து பேசுகிறார். அப்போது இந்தியா மலேசியா இடையேயான வளர்ச்சி திட்டங்கள் குறித்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக விமானத்திலிருந்து இறங்கிய மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் இந்திய கலாச்சார நடனத்தை வெகுவாக கண்டு ரசித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.